ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு பிடித்த மனிதர் டாக்டர் பர்வீன் சுல்தானா மேம் பற்றி பார்க்க போகிறோம். ஆப்வியஸாக அவங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு என் பர்சனலாக அவங்களை பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பேச்சிலேயே வந்து ஒரு ஆளுமை இருக்கும், ஒரு நகைச்சுவை இருக்கும். அவங்க பேசுகிற விஷயங்களை ஈஸியாக யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க, நல்லாவே அட்ராக்ட் பண்ணுவாங்க அவங்க பேச்சில். அவங்க ஒரு motivational speaker, at the same time ஒரு தமிழ் ஆசிரியையும் கூட. ஸோ அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பர்வீன் சுல்தானா மேம் நார்மலாக வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து தான் வளர்றாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு உருது கவிஞர். அதனால தான் மொழியின் மீது ஆர்வம், கவிதைகள் மீது ஆர்வம், இலக்கணத்தின் மீது ஆர்வம் வந்து அவங்களுக்கு வந்துச்சு. அவங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க நல்லாவே ஒரு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட். ஒரு டென்த்து கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு அவங்களுக்கு பேத்தாலஜிஸ்ட் ஆகணும்னு ரொம்பவே ஆசை. ஸோ சயின்ஸ் குரூப் வந்து சூஸ் பண்ணுறாங்க. பேத்தாலஜிஸ்ட் அப்படின்னா நோய்களை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். ஸோ அவங்க சயின்ஸ் குரூப் சூஸ் பண்ணி நல்லாவே மார்க் எடுக்கிறாங்க. மார்க் எடுத்து சரி கெம்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. பட் வந்து அங்கேருந்து சில சூழ்நிலைகள் பிடிக்காத காரணத்தினால ஆஃப்டர்நூனே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி நான் படிக்கலை, இன்னும் கண்டினியூ பண்ண விரும்பலை, நான் வேறு ஏதாவது சப்ஜெக்ட் படிக்க போகிறேன், வேறு ஏதாவது காலேஜில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து நான் செவன் எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் வந்து நான் பே பண்ணிட்டேம்மா, காசு நான் தான் பே பண்ணிட்டேனே, எப்படி நீ பண்ண போகிற அப்படின்னா, இல்லை நான் படிக்கல, நான் வேறு சப்ஜெக்ட் தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க அப்பா நெக்ஸ்ட் டே வந்து காயிதே மில்லத் காலேஜில் போயிட்டு பிரின்சிபலை பார்த்து இந்த மாதிரி கேட்குறாங்க. கேட்கும்போது சரி பிரின்சிபலும் நல்ல மார்க் எடுத்ததுனால ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சப்ஜெக்ட் எடுக்க எடுக்க போகிற அப்படின்னு பிரின்சிபல் கேட்கும்போது, நான் என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிற தெரியல, நான் வந்து நெக்ஸ்ட் டே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதே ஆஃப்டர்நூன் டைம் சாப்பிட்ற டைமில் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க அப்பா கேட்குறாங்க, நீ இப்போ என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிற அப்படின்னா, நான் வந்து தமிழ் லிட்ரேச்சர் எடுக்க போகிறேன். தமிழ் தமிழ் வச்சுக்கிட்டு யா எப்படி உன்னால் சாப்பிட முடியும், எப்படி உன்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க நான் படித்தா தமிழ் தான் படிப்பேன், இல்லைன்னா நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் போயிடுது. ஸோ ஆகஸ்ட்டில் மறுபடியும் காயிதே மில்லத் காலேஜில் போய் தமிழ் லிட்ரேச்சர் வந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிஹெச்டி வரையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கரண்ட்டாக அவங்க வந்து இப்போ எஸ்ஐடி காலேஜில் தமிழ் பேராசிரியராகவும் இருக்காங்க. அவங்க அப்பா லாஸ்ட்டாக இறக்கும் தருவாயில் அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஒரு பத்து நாள் முன்னாடி, எல்லாரையுமே வந்து அவங்க நல்லாவே படிக்க வச்சுருக்காங்க, எல்லாருமே நல்லாவே பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும்தாம்மா இந்த உலகம் ஃபுல்லாக புகழையும் சேர்த்து சம்பாதிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து அவங்க பொண்ணை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பெருசாக வளர்ந்துட்டு இருக்க துறையில் சாதிக்கிறது வந்து சிறந்தது கிடையாது. நமக்கு பிடிச்சது எதுவோ அதை செஞ்சு நம்ம முன்னேறி சாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பெருசு. ஸோ பர்வீன் சுல்தானா மேம் சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, பெண் சுதந்திரம் பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன செய்ய விரும்புகிறோமோ அதை செய்ய முடியறது மட்டும் சுதந்திரம் கிடையாது. நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை நம்ம செய்யாமல் இருக்க நமக்கு அந்த பிளேஸில் இருக்க ரைட்ஸ் தான் வந்து உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, களத்தை விட்டு வெளியேறுவது மட்டும்தான் தோல்வி. நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம்னா அதுலேருந்து நம்ம வெளியே வந்துட்டால் மட்டும்தான் தோல்வி. அதில் நம்ம தோல்வி அடைஞ்சால் அது வந்து உண்மையான தோல்வியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு பர்வீன் சுல்தானா மேம் சொன்னதில் எது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் யாரை பற்றி பேசலாம்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். டாட்டா.